அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை தேசிய ஜோதிட மற்றும் ஆன்மீக கூட்டமைப்பின் சார்பாக இலவச ஜோதிட வகுப்பு. இந்த வாரம் சிறப்பு ஆசான் யார்? ஐம்பத்தி ஆறாவது ஆசானாக ஜோதிட செம்மல் உயர் திரு சந்தனம் யுவராஜா அவர்கள், இலங்கை. ஜோதிடத்தில் கிரகங்களின் ஆய்வுகளை மேற்கொண்டு நிறைய பலன்களை எடுத்து உரைப்பதில் வல்லவராவார். கடல் கடந்து நம்மிடம் ஜோதிட கருத்துக்களை பகிர வருகிறார். இன்றைய தலைப்பு சுக்கிர பகவானின் சூட்சமங்கள் என்ற அற்புதமான தலைப்புக்குள் அறிந்து கொள்வோம். அரிய தகவல்களோடு நம்மோடு இணைகிறார். இவர் அனுபவங்களோ ஏராளம், வகுப்பில் தரும் பாடங்களோ தாராளம். அனைவரும் காணத் தவறாதீர்கள். ஒவ்வொரு வாரந்தோறும் சனிக்கிழமை இரவு ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரை நடைபெறும். ஆஸ்ட்ரோ பிரின்சஸ் என்ற சேனலில் நேரடி ஒளிபரப்பாகும். நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் THIRUVARUL MEENAKSHI VENKATESAN, ஈரோடு. வாழ்த்துகள், வாழ்க வளத்துடன்.